தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரன் இயேசுவை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் இயேசுவை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார்.
தாமே தேவனிடம் செல்வதற்கான ஒரே வழி என்று இயேசு கூறினார். அவரே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறார். அவராலே இல்லாமல் ஒருவனும் சகலத்தையும் படைத்த பிதாவாகிய தேவனிடத்தில் வர முடியாது. தேவனுடைய கிருபை வரமோ அவருடைய குமாரனாகிய இயேசுவின் மூலமாய் உண்டான நித்திய ஜீவன். ஆனால் அவரை விசுவாசியாதவர்கள் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவார்கள். ஏனென்றால் பாவம் மற்றும் தவறுகளின் சம்பளம் மரணமாகும்.
நாம் எல்லோரும் பாவம் செய்தோம், தீமை செய்தோம். நமது பாவங்கள் அனைத்தையும் மன்னிக்க இயேசு முன் வந்திருக்கிறார். அவரால் மன்னிக்க முடியாத எந்த பாவமும் இல்லை. ஆனால் மன்னிக்கும்படி நாம் இயேசுவிடம் கேட்க வேண்டும். ஒருவரும் கெட்டுப்போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நாம் முழு இருதயத்தோடும் அவருடைய நாமத்தை தொழுது கொண்டு அவரை விசுவாசிக்க வேண்டும். இப்போதும் இயேசுவை பற்றிய இந்த செய்தியானது உலகமெங்கும் உள்ள ஒவ்வொரு தேசத்துக்கும் ஒவ்வொரு நபருக்கும் அறிவிக்கப்பட வேண்டும்.